Hello my dear friends, today's I have an very interesting video. Let's see what is that. யூஸ்வலாக நம்ம எங்கேயாவது இப்படி இடிச்சுப்போம்ல, அதை எப்படி சொல்கிறது? காலில் எங்கேயாவது நமக்கு தட்டிடும், அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? சம்டைம்ஸ் டோரை க்ளோஸ் பண்ணும்போது நம்மளோட ஃபிங்கர் அதில் மாட்டிக்கும்ல, அதை எப்படி சொல்கிறது? அதுக்கப்புறம் கீழே ஏதாவது போட்டுருவோம், அதை எப்படி சொல்கிறது? அதுக்கப்புறம் எங்கேயாவது போயிட்டு நம்ம சம்டைம்ஸ் ரொம்ப ரூம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், போய் இடிச்சுக்கிறோம்னா மேலே இடிச்சுப்போம் இல்லையா, இல்லை முட்டிக்கும் மோதிப்போம் இல்லையா, அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான் today's video. Okay, let's start. The first one, he rammed into the door frame. Rammed அப்படின்னா மோதிக்கிறது. இந்த கதவில் போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி மோதிப்போம் இல்லையா, that is called he rammed into the door frame. Okay, the next one, மாட்டிக்கிச்சு அப்படி. அதாவது மாட்டிக்கிச்சு, நம்ம சம்டைம்ஸ் காரோட டோரை க்ளோஸ் பண்ணுவோம், இல்லை வீட்டோட டோரை க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம விரலே மாட்டிக்குவோம், இல்லை சாரி ட்ரெஸ் அதை மாட்டிக்குவோம். அது மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, her finger got slammed in the door. Slammed அப்படின்னா மாட்டிக்கிச்சு அப்படின்னு அர்த்தம். Slammed. Her finger got slammed into the door. Third one, நான் முட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்ன அப்படின்னா, I bumped my foot in the chair. For example, நம்ம கால் போய்ட்டு ஆ அப்படின்னு சொல்லி இப்படி முட்டிக்குவோம்ல, போகும்போது நம்ம தெரியாமல் நடந்து போயிட்டே இருப்போம், என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்க மாட்டோம். அப்படி இருக்காச்சும் நம்ம முட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து பம்ப்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Another example, my father bumped his foot in chair. The next one, I dropped my pen down. நான் கீழே என்னோடய பெண்ணை போட்டுட்டேன். ஐ ட்ராப்டு அப்படிங்கிறது கீழே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். I dropped my pen. I dropped my key. The next one, இடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my relative banged her head in the wall. இப்போது இப்படி இருப்போம்ல, இங்கே தலையில் தட்டி விட்டுருவோம் இல்லையா, அதை வந்து நம்ம பேங்டுன்னு சொல்லுவோம். சம்டைம்ஸ் வந்து ஒரு ரூமோட ஃப்ளோர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், அந்த ரூம்குள்ளே போகிறோம், போகும்போது என்ன ஆகிடும், அந்த வால் வந்து இடிச்சுக்கிச்சு, இப்படி இப்படி போகும்போது தலையில் தட்டிடும் இல்லையா, அதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேங்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, so these are the words for rammed and slammed, bumped, dropped and banged. Okay, so these are the words we learned today. I hope my video is useful to you. Thank you so much for watching my video, and I catch you in the next video. Until that, signing off, Dr. L. Komathi. Thank you.